என்ன கூட்டம், என்ன கூட்டம்! இந்த ட்ரோன் விஷுவல் எல்லாம் பார்த்த உடனே நீலாங்கரையில இருந்து கிளம்பி தளபதி விஜய் ஓட்டு போட போகும்போது எடுத்த விஷுவல் நினைச்சிடாதீங்க. நீங்க பாக்குற இந்த காட்சிகள் ஆந்திரால எடுக்கப்பட்டது. கார்ல மேல உட்கார்ந்துட்டு கம்பீரமா வராரு இல்லையா, பவர் ஸ்டார் பவன் கல்யாண், ஜனசேனா கட்சியினுடைய தலைவர், நடிகர் சிரஞ்சீவியினுடைய தம்பி. இவர் ஏன்பா கார் மேல உட்கார்ந்துகிட்டு இம்மாம்பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு போறாரு அப்படின்னு பாக்குறீங்களா? நடைபெற உள்ள ஆந்திர பிரதேஷ் சட்டமன்ற தேர்தலில் பித்தாபுரம் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில போட்டியிடுவதற்காக பவன் கல்யாண் தன்னுடைய ஆதரவாளர்களோட மிகப்பெரிய ரேலி ஒண்ணு நடத்திட்டு அதுக்கப்புறமா போய் வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காரு. பவன் கல்யாணை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வெளியில எங்கேயாவது மாசா போனோம் அப்படின்னா கார் மேல ஏறி உட்கார்ந்துருவாரு. லாஸ்ட் டைம் ஒரு முறை கார் மேல போனதுக்கு போலீஸ் அவர் மேல கேஸ் எல்லாம் போட்டாங்க. இருந்தாலும் இந்த முறை அவருடைய காருக்கு உள்ள இருந்து மேல ஏறி உட்கார்ந்துட்டு அதுக்கப்புறமா அங்கிருந்த தொண்டர்களோட ஆரவாரமா வேட்புமனு தாக்கல் பண்ண போயிருக்காரு. சோசியல் மீடியால நிறைய பேர் கேக்குறாங்க, ஏன்பா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு. அதனால அதெல்லாம் அவர் காதுல வாங்கிக்காம ஒவ்வொரு முறையும் இதே மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. 2008 சிரஞ்சீவியை பிரஜாராஜ்யம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கும் போது அந்த கட்சியில இளைஞரணி தலைவராக தான் ஒரு அரசியல்வாதியா மாறினாரு பவர் ஸ்டார் பவன் கல்யாண். அவரோட அதிரடியான பேச்சு, பஞ்ச் டயலாக் இது எல்லாமே ஆந்திரா முழுக்க ரொம்ப பாப்புலர். ஒரு கட்டத்துல சிரஞ்சீவி என்ன பண்றாருன்னா, இதுக்கு மேல கட்சி நடத்த முடியாதா சாமின்னு சொல்லிட்டு அவருடைய கட்சியை காங்கிரஸ்ல இணைக்கிறாரு. காங்கிரஸ்ல இணைச்சதும் முடியாது முடியாது, நான் அதுல சேர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியில வராரு நம்ம பவர் ஸ்டார் பவன் கல்யாண். 2014 தனியா ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. அந்த கட்சிக்கு ஜனசேனா கட்சி அப்படின்னு பேர் வச்சு 2014 பாஜகவுக்கும் தெலுங்கு தேசம் கட்சிக்கும் ஆதரவு கொடுக்கிறாரு. ஆனா அந்த தேர்தலில் அவர் போட்டியிடல. 2019 நடந்த சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் அவருடைய கட்சி போட்டியிடுது. ஆனா அவர் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய வெற்றி எதுவும் கிடைக்கல. ஆனா 5% ஓட்டு கிடைக்குது. இப்போ என்ன பண்றாருன்னா, இப்போ நடக்க போற நாடாளுமன்ற தேர்தலில் ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்ந்தே சட்டமன்ற தேர்தலும் நடக்கும். அதனால இந்த ரெண்டு தேர்தலையும் போட்டியிடுறதுன்னு முடிவு பண்ணி சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சியோடையும் பாஜகவோடையும் ஜனசேனா கட்சி கூட்டணி வச்சிருக்கு. மொத்தமா இந்த கூட்டணியில ஜனசேனா கட்சிக்கு 21 சட்டமன்ற தொகுதிகளும் 2 நாடாளுமன்ற தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுல ஒரு தொகுதியில தான் பவன் கல்யாண் போட்டியிடுறாரு. அந்த தொகுதியில போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு தான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டு போய் அலப்பறை பண்ணியிருக்காரு. இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கரமான ஒரு ஷாக்கு, இவருக்கு இந்த முறை நிறைய ஓட்டு கிடைக்கும் போல இருக்கு, இவ்வளவு கூட்டத்தை காமிச்சிருக்காரு அப்படின்னு. ஆனா அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, 2019 அவர் இப்படிதான் சொன்னாரு, ஆனா 5.5% ஓட்டு தான் வாங்கினாரு, 21 தொகுதி வாங்கியிருக்காரு. ஆனா அந்த 21 தொகுதியில யாரை வேட்பாளராக நிறுத்துறதுன்னு தெரியல. தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து வந்தவங்களுக்கு இங்க சீட்டு கொடுத்திருக்காரு, சொந்த கட்சியிலேயே வேட்பாளர் இல்லைங்க அவருக்கு அப்படின்னு ஆந்திரா முழுக்க அரசியல் பார்வையாளர்கள் பரபரப்பா இதுதான் பேசிட்டு இருக்காங்க. தேர்தல் முடிவுகள் தான் சொல்லும் பவன் கல்யாணுக்கு உண்மையிலேயே பவர் இருக்கா, சிரஞ்சீவியினுடைய தம்பி தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பாரா அப்படிங்கிறத ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். பவன் கல்யாண் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அரசியல் தலைவரா வருவாரா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.